Hi hello welcome ரெட்பா. இது உங்கள் உண்மை என்ன என்றும் உண்மையை உறக்கச் சொல்வோம்.
ஆபாசத்தை விதைக்கின்ற பிக் பாஸை தடை செய்.
நம்ம இதுக்கு முன்னாடி பேசியிருந்தோம். பிக் பாஸ் நிகழ்ச்சி வந்து தடை செய்ய சொல்லி அமைச்சர் வேல்முருகன், தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்கள் வந்து போராட்டம் பண்ணுறதா வந்து சட்டப்பேரவையிலே அறிவிச்சிருக்காரு அப்படின்னு. அது இப்போ வந்து நடந்திருக்கு. அவர் வந்து போராட்டத்தை கையில் எடுத்துட்டாரு. பிக் பாஸ் நடக்கக்கூடிய அந்த செட்டுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 நாட்களாக வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு
ரீதியாக இதை நிறுத்தி அல்லது ஒழுங்கு செய்ய வேண்டும் என்பதுதான் எங்கள் பெரும் விருப்பம்.
இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி வந்து சமூகத்தை சீர்கெடுக்கும் வகையிலும் அந்த சமூக ஒரு அக்கறையே வந்து மக்களுக்கு வராத பிம்பத்தை வந்து இது கிரியேட் பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க, தொடர்ந்து நம்மளோட இணைந்திருங்க. ஓகே, இப்போ இது என்ன இஷ்யூன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடியே வந்து அறிவிச்சிருந்தார். அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி வந்து சமூக சீரழிவுக்கும் சமூக சீர்கேட்டிற்கும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆரம்ப புள்ளியாக இருக்குது, இதை வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருந்தார். இப்போ வந்து அதோட அடுத்த ஸ்டெப்பை வந்து அவர் எடுத்து வச்சிட்டாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிகழ்ச்சியை தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு சட்டப்பேரவையிலேயே வந்து பேசியிருந்தார். இவரை வந்து என்னன்னா ஒரு ஒரு என்ன சொல்கிறது, இவர் பேசும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சிகள் கூட இவருக்கு வந்து ஆதரவு தராமல் நிறைய விஷயங்கள்ல வந்து இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா இவர் வந்து ஆளுங்கட்சிக்கு அகேன்ஸ்டாக கூட பேசக்கூடிய ஒரு பொலிட்டிஷியன். தன்னோட அதாவது தன் எந்த கட்சியோட கூட்டணியில் இருக்குமோ அந்த கட்சியே வந்து எதிர்த்து பேசக்கூடிய ஒரு நபர் தான் வந்து அமைச்சர் வேல்முருகன் அவர்கள் வந்து. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் சமீப காலமாக வந்து இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை வந்து தடை செய்யணும்னு சொல்லி ரொம்பவே போராட்டத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தார். ரொம்பவே வந்து பேசிக்கிட்டு இருந்தார். இப்போ கடைசியில் வந்து அவர் அதுக்கான முன்னெடுப்பாக வந்து என்ன செஞ்சிருக்காருன்னா, அவரோட கட்சி தலைமையில் வந்து அவரோட கட்சி தொண்டர்கள் மற்றும் அவரோட ஆதரவாளர்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிட்டு பிக் பாஸ் நடக்கக்கூடிய அந்த செட்டு, அது ஒரு செட்டு தான். அந்த செட்டில் போயிட்டு அந்த செட்டுக்கு முன்னாடி வந்து இவர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்காரு. நீங்கள் வந்து இதை தடை பண்ணலை அப்படின்னா சொன்னால் நாங்கள் அத்துமீறி உள்ளே நுழைஞ்சு இதை வந்து நிறுத்த வேண்டியது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து இப்போ ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்காரு. ஸோ இது வந்து ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவில் இதே மாதிரி தான் வந்து பிக் பாஸ் நிகழ்ச்சி தடைப்பட்டது. அதாவது இந்த மாதிரி இல்லாமல் ஒரு சுற்றுச்சூழல் அமைப்புகள் வந்து இந்த மாதிரி பிக் பாஸ் நிகழ்ச்சியால் அந்த குப்பைகள் அந்த மாதிரி ரீசைக்கிளிங் பண்ணாமல் ரொம்ப ஒரு இது பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால தான் கர்நாடகாவில் வந்து அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி தடைப்பட்டது. அதே மாதிரி இங்கே இந்த போராட்டத்தால் தடைபடும் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ மக்கள் மத்தியில் ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு முன்னெடுப்பு வந்து மக்களால் மிகவும் வந்து அவரை வந்து ரொம்பவே பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் சொந்த கட்சி கூட அவருக்கு வந்து ஒரு மதிப்பு மரியாதை கொடுக்காத பட்சத்தில் அவர் வந்து ரொம்பவே ஏளனமாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பட் இவர் எடுத்திருக்க இந்த ஒரு முன்னெடுப்பு மக்கள் மத்தியில் அவருக்கு வந்து மிகுந்த மரியாதையை பெற்று தந்திருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த நிகழ்ச்சி மூலமாக வந்து சில விஷயங்களை வந்து மக்கள் வந்து ஒரு தவறான பாதையில் போடுறதுக்காக தூண்டுற மாதிரி இருந்துச்சு. ஆரம்பத்துலேருந்து இந்த நிகழ்ச்சி வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லாமல், தடையும் இல்லாமல் 18+ கண்டென்ட்டை கூட அவங்க வந்து 16+ பீப்புளுக்கு கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ என்னென்னா, அமைச்சர் வேல்முருகன் அவர்கள் எடுத்த முன்னெடுப்புலனால இந்த நிகழ்ச்சி தடையாகிறதுக்கு 90% வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து போராட்டத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த செட்டோட உரிமையாளர் வந்து இப்போ அந்த விஜய் டிவி தான் வந்து அவங்க லீஸ்க்கு எடுத்து தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த செட்டோட லீஸ்க்கு எடுத்தவங்களும் உரிமையாளர்களும் சேர்ந்து போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. பட் இது வந்து ஒரு போராட்டம் அப்படிங்கிறதுனால போலீஸால் வந்து எதுவும் பண்ண முடியல. கலைஞ்சு போக சொல்லி இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. பட்டு அமைச்சர் வேல்முருகன் அவர்கள் வந்து இந்த போராட்டத்தை கைவிடுறதா தெரியல. தொடர்ந்து இந்த பிக் பாஸ் நடக்குமா இல்லை பாதியில் தடைபடுமா அப்படிங்கிறது வந்து ஒரு இதாக தெரியாமல் இருக்குது, ஒரு கன்ஃபார்மாக இல்லாமல் இருக்குது. இது தடைபட்டால் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடையக்கூடிய பல பேரில் நானும் ஒருத்தன். நிறைய மக்களுக்கு நாங்கள் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் இந்த நிகழ்ச்சி தடைபட்டால். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சமூக சீர்கேடாக வந்து போய்கிட்டு இருக்கு. ப்ராங்குங்கிற பேரில் ரொம்பவே கேவலமாக பண்ணிக்கிட்டு, அது போக இந்த டபுள் மீனிங் வசனங்கள் இந்த மாதிரி விஷயங்களால வந்து ரொம்பவே ஒரு அசிங்கமான விஷயங்களெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது தடைபடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களோட கருத்துக்கள் என்னங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. தடைபடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு போயிருங்க. அதே மாதிரி உங்களோட இந்த இதை பற்றின கருத்துக்கள் என்னவோ அதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த விஷயம் இவர் பண்ணக்கூடிய விஷயத்தின உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.